முக்கியமாக வந்து மூணாவது யாருக்கு அதிகமாக வரும்னு கேட்டீங்கன்னா ஃபீமேல் லேடிஸ். ஏன் லேடிஸ்க்கு அதிகமாக வருது அப்படின்னா அவங்க தான் அதிகமாக வீட்டில் வந்து சமணங்கால் போடுறது, குத்த வைத்து கோருவது, இது போன்ற வேலைகளை செய்கிறாங்க. அதை விட முக்கியமான காரணம் வந்து லேடிஸ்க்கு வந்து ஹார்மோன்ஸ் அப்படின்னு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஹார்மோன்ஸ் வந்து மாதவிடாய் டைமில், மெனோபாஸ் ஆகிற டைமில் கால்சியம் குறைபாடு வருகிறது. அதனால எலும்புகள் வந்து வலிமைத்தன்மை இழக்கிறது. அதனால வந்து அது வந்து உராய்வு, கொஞ்சம் உராய்வு கொடுத்தாலும் அது தேஞ்சு போயிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்னால என்ன ஆகுதுன்னா ஜவ்வுகள்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ அந்த ஜாயிண்ட் வந்து லூஸாக இருக்கிறது, லேக்ஸ் ரொம்ப பெரிய அளவுக்கு லூஸாக இருக்கிறது, மைல்டாக லூஸாக இருக்கும். அதில் வந்து நார்மலாக ஆண்களை கம்பேர் பண்றப்ப 40% பெண்களுக்கு வந்து அதிகமாகுது. அதுக்கு ஒன்று ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும், ரெண்டாவது அந்த மாதவிடாய் முடிந்ததுக்கு அப்புறம் ஆஸ்டியோபோரோசிஸ், இந்த எலும்பு தன்மை வலிமை தன்மை குறைவது, இரண்டும் முக்கியமான காரணம். அதை விட முக்கியமான காரணம் இந்த லாக்ஸிட்டினால இந்த ஜாயிண்ட் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் நம்ம சொல்றோம். உராய்வு வந்து கம்மியான உராய்வு ஏற்படும் போதே அதில் அதிகமாக தேய்மானம் ஆகுது. ஸோ அதனால தான் பெண்களுக்கும் குண்டானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் மூட்டு தேய்மானம் அதிகமாக வருகிறது.